இதோ தொடுவா வீதி மதுரங்குழியில் மனதுக்கு இதமான ரம்மியமான இயற்கை சூழலில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற ட்ரீம் ஹாலில் உங்களது திருமண வைபவங்கள் மற்றும் ஏனைய வைபவங்களை நடத்தலாம். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளக்கூடிய வசதி, பிரம்மாண்டமான பார்க்கிங் வசதி, ஆண்கள் பெண்களுக்கான வெவ்வேறு இடவசதிகள், வரவேற்பு மண்டபம், VIP room என பல வசதிகளை கொண்டு நியாயமான கட்டணம், சிறந்த தனித்துவமிக்க சேவையினை வழங்குகின்றார்கள். வெட்டிங் கார் வசதி முன்றோ. இன்றைய தொடர்புகளுக்கு 076 648 88 55 அல்லது 075 548 88 55. Dream Centre உங்கள் கனவை நனவாக்கும். உங்களது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஒளிவீசிட தரமான உத்தரவாதமிக்க மின் விளக்குகள், எலக்ட்ரானிக் உபகரணங்கள், சோலார் சிஸ்டம், தராஸ் வகைகள், கடைகளுக்கான புதிய தொழில்நுட்பத்தோடு கூடிய நேம்போர்ட் வகைகள், அத்தோடு இலங்கையில் எப்பாகத்துக்கும் சென்று போக்குவரத்து கட்டணங்களின்றி வீடுகளுக்கு தேவையான தரமான நவீன முறையிலான புதிய தொழில்நுட்பத்தோடு கூடிய வாடிக்கையாளரின் தேவைக்கேற்ற விதவிதமான வண்ணமயமிக்க மின் விளக்குகளை பொருத்தி தருவதில் கை தேர்ந்தவர்கள். இலக்கம் 7 மஸ்ஜித் வீதி புத்தளத்தில் அமைந்திருக்கின்ற ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நிறுவனத்தார். தொடர்புகளுக்கு 0763500963. ஃபர்ஸ்ட் சாய்ஸ் உங்களது இல்லங்களை ஒளிமயமாக்கிடும்.
Rashadath Maryam. சுவனத்தின் துண்டு நிலம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுஹத பூமி இஸ்ராவின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம், வஹிமலை வஹிமலை செழித்த நிலம், சலஃபுகள் பாதம் தொட்ட பலஸ்தீனம், நசுரும் மினல்லாஹி வாஃபாத்துன் கரீபும். கொலை வெளியின் முழு வடிவம் சியோனிசம் ஒன்றே ஒன்றுதான். குலமாகும் குருதியிலும் ஈமானின் உறுதி கண்டோம். மங்கையாரின் மழலைகளின் மலை போன்ற துணிவு கண்டோம். தூஃபானுல் அக்ஸானி காசாவின் கம்பீரம், சுவனத்தின் துண்டு நிலம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுஹத பூமி இஸ்ராவின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம், இறை தூது விதையான வஹியின் தேசம் நீ, ஈமானின் ஜீவநாதம் ஒளித்திடும் பதறுகளம் பிலஸ்தீனுன் விடியலுக்காய் சருகாகும் மலர்கள் நாம். சியோனீச சிறையில் நீ உன்னை மீட்கும் அபபீல்கள். வஹிமலை வஹிமலை செழித்த நிலம் சலஃபுகள் பாதம் தொட்ட பலஸ்தீனம். நஸ்ரும் மினல்லாஹி வஃபாத்துன் காரீபும். பலவந்த குடியேற்றம் குடிமகன் பட்டம் வேறு. பலவந்த குடியேற்றம் குடிமகன் பட்டம் வேறு. பிலஸ்தீனுன் மைந்தர்கள் நாம், ஆனாலும் அகதிகளாம். தாய் மண்ணில் வேரறுந்து வாழ்வது பேரவலம். என்ன நீதி எவர் நீதி, சர்வதேச ஏன் மௌனம்? சுவனமதில் சிறகடிக்க சிறகுகள் ஈந்திடும் மண். துடைத்தம்மை துவம்சம் செய்ய உலகமே திரண்டாலும் அடியோடு மரம் போல் நாம் சாய்ந்தாலும் மீண்டெழுவோம். மனமெங்கும் உன் கனவு சஜிதாவில் வீழ்கின்றோம். மனமெங்கும் உன் கனவு சஜிதாவில் வீழ்கின்றோம்.
உம்ராவுக்காக யாத்திரிகளை அழைத்து சென்று ஹாஜிகள் மனதில் நன்மதிப்பை வென்ற உம்மத் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் மாதம் மாதம் உம்ராவுக்கு அழைத்து செல்ல அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றன. நியாயமான கட்டணம். Ash-Sheikh Abdun Nafih Manari அவர்களின் நேரடி வழிகாட்டலில் உம்ராவை மிக பூரணமாக நிறைவேற்றுவதோடு இஸ்லாமிய வரலாற்று முக்கியத்துவம் மிக்க இடங்களை தரிசிக்கும் வாய்ப்பு, உணவு, தங்குமிடம், போக்குவரத்து என அத்தனையும் முதல் தரம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உம்ரா பயணம் ஏப்ரல் 9. பதிவுகளுக்கு அழையுங்கள் 0773523423.